கொழும்புக்கு அடைக்கலம் தேடி வரப்பட்ட, அதாவது வந்து இரண்டாயிரத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி ஒன்பது கிடப்பட்ட காலப்பகுதியில், இறுதி யுத்த காலப்பகுதியில் கொழும்புக்கு அடைக்கலம் தேடி வரப்பட்டவர்கள் வெள்ளை வேனில் கொண்டு செல்லப்பட்டு அங்கே சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்டது. அதில் பெண்கள் கூட அவர்களுடைய இரவு உரையோட அவர்களை விசாரணை நடத்தினார்கள். பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது வெளிவார அமைச்சர் இது தொடர்பாக சில விடயங்களை முன்வச்சிருக்கார். ரஷ்ய இராணுவத்தில் இணைந்துள்ள இளைஞர்களில் ஐம்பத்தி ஒன்பது பேர் வரை உயிரிழந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தினம் நாளன்று பல்கலைக்கழகத்தில் தேசிய கொடி இறக்கப்பட்டு அதற்கு பதிலாக கருப்பு கொடி ஏற்றப்பட்டிருந்தது. பல்கலைக்கழக மாணவர்களை மீது பல்கலைக்கழக மாணவர்களை கைது செய்வது மட்டுமில்லாமல் அந்த பல்கலைக்கழக சமூகத்தில் இதற்கு துணையாக இருந்தது. அதற்கு இதற்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத துணைவேந்தர் தையிட்டு விகார் சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எப்படி இப்படி கதைக்க முடியும், இங்கிருந்து புலம்பெயர்ந்தோரை வந்து இவர்கள் கழிப்பறை சுத்தம் செய்யத்தான் சென்றார்கள் என்கின்ற பொருள்பட அவர் விமர்சிச்சிருக்கிறார்.
புலம்பெயர் தமிழர் எல்லாம் அங்கே கக்கு சொல்வதான் போறோம்னு சொல்லி. ஆனால் இது தேவையில்லாத வசனம். உங்களில் நாங்கள் சில நேரத்தில் ஒரு நேரத்தில் கொஞ்சம் மரியாதை வச்சிருந்தாங்க. இன்றைக்கு விகாரியை பற்றி நீ கதைக்கிற, விகாரியை பற்றி கதைக்கிற கூட என்ன அர்ஹதை இருக்கு? உண்ட வீட்டில் உண்ட விகாரியை வை, நாங்கள் கேட்கல. உண்ட வீட்டில் உண்ட விகாரியை வச்சுட்டு அதை சுத்தவரை நீங்கள் சிங்கள குடியேறதை ஏற்று அவங்க செய்கிறவங்கள கேவலமாக கதைக்காத. ஏதோ கடப்பாறையை கொண்டு வா உடைப்போம்னு சொன்ன, நாங்கள் ஒரு பத்து பேர் வார முன்னோட, நீ முதல் போய் உட.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். அண்மையில் லசந்த விக்ரமதுங்கனுடைய கொலை வழக்கினுடைய சந்தேக நபர்களை விடுவிக்குமாறு கோரி சட்டமா அதிபர் ஒரு விடயத்தை தெரிவிச்சிருந்தவர். அந்த வகையில் அதற்கு எதிராக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. ஊடகவியலாளர் மூலமாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட தொடர்பாக மனோ கணேசன் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பு நிகழ்த்தியிருந்தவர். அதில் அவர் பல விடயங்களையும் சொல்லியிருக்கிறார். முதல்ல இந்த போராட்டம் தொடர்பாக சொல்லி அழைப்பின் பேரில் தான் தான் வந்ததாகவும், சிலர் இதை அரசியல் லாபத்துக்காக வந்து என்று சொல்கின்றார்கள் என்று சொல்லியும் அந்த விடயத்தை ஆரம்பிச்சிருப்பார். அதில் அவர் பல முக்கிய விடயங்களை சொல்றார். குறிப்பாக இந்த கொழும்புக்கு அடைக்கலம் தேடி வரப்பட்ட, அதாவது வந்து இரண்டாயிரத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி ஒன்பது கிடப்பட்ட காலப்பகுதியில், இறுதி யுத்த காலப்பகுதியில் கொழும்புக்கு அடைக்கலம் தேடி வரப்பட்டவர்கள் இந்த கோட்டபாய ராஜபக்சவுடைய வெள்ளை வேனில், கோட்டபாய ராஜபக்சவுடைய பேரில், அவருடைய உத்தரவின் பேரில் வெள்ளை வேனில் கொண்டு செல்லப்பட்டு அங்கே சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்டது. அதில் பெண்கள் கூட அவர்களுடைய இரவு உரையோட அவர்களை விசாரணை நடத்தினார்கள். அவர்களுக்கு பல துன்புறுத்தல்கள் நடந்தன்ற தொடர்பில் அவர் சொல்லியிருந்தார். அந்த விடயங்கள் தொடர்பாக போராடுகின்ற பொழுது அதில் நின்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா மனோ கணேசன். அது மட்டும் இல்லாமல் ரவிராஜ், அது மட்டும் இல்லாமல் லசந்த விக்ரமதுங்க போன்ற பல நபர்கள் அதில் இருந்திருந்தார்கள். அப்படியான பேர்களை அவர் சொல்றார், யார் யார் இருந்த என்ற பேர்களை அவர் சொல்றார். அது மட்டும் இல்லாமல் இந்த அரகலய போராட்டம் தொடர்பான தன்னுடைய விமர்சனத்தையும் அவர் முன்வைச்சிருப்பார். இரண்டு பார்த்தீங்கன்னா இந்த அரகலய போராட்டம் வந்து இந்த அரகலய போராட்டத்தில் இருந்தவர்களால் தான் முதலாவதாக மஹிந்த ராஜபக்ச வந்தார், பிறகு மஹிந்த ராஜபக்ச வந்தார், அதற்கு பிறகு GotabayaRajapaksa வந்ததுக்கு காரணம் அரகலய போராட்டம் தான். இப்போ அதை பயன்படுத்தி ஏகேடி அனுர குமார திசாநாயக்க அவர்களும் வந்திருக்கின்றார். முன்னைய காலகட்டங்களில் இந்த அரகலய போராட்டம் நடைபெற்ற போது அதை பயன்படுத்தி உழைத்தவர்கள் ரணில் விக்ரமசிங்க. இப்போ இப்போ அதை பயன்படுத்தி உழைச்ச இன்னொரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அனுர குமார திசாநாயக்க என்கிற விமர்சனத்தையும் அவர் முன்வைச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சுனா பற்றி எழுப்பப்பட்ட ஒரு கேள்விக்கு, பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பற்றி எழுப்பப்பட்ட ஒரு கேள்விக்கு அவர் கூறுகையில், அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வானத்தை குதிச்சோண்டு பாராளுமன்றத்துக்கு வர இல்லை, அவரும் மக்களுண்ட க மக்களின் ஆணை மூலமாக, அதாவது மக்கள் வாக்களித்ததன் மூலமாக தான் வந்திருக்கிறார். ஆகவே அவர் பேசுகிற விடயங்கள் இனி மக்களுக்கானதாக இருக்கணும் என்ற பொருள்படவும் அவர் வச்சிருக்கிறார். இப்படியாக அந்த ஊடக சந்திப்பில் பல விடயங்களை அவர் முன்வைச்சிருக்கின்றார். அந்த வகையில் இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாராளுமன்றத்திலையும் சரி பொது வெளிகளிலையும் சரி இந்த ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்ட இளைஞர்கள் தொடர்பாக, ரஷ்ய இராணுவத்தில் வலுக்கட்டாயமாக இணைக்கப்பட்ட இளைஞர்கள் தொடர்பாக பல விடயங்கள் பேசப்பட்ட வண்ணமே இருந்தது. அந்த வகையில் அண்மையில் அந்த பிள்ளைகளுடைய தாய்மார் அவர்களுடைய உறவினர்கள் கூட இந்த போராட்டம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த போராட்டம் கூட சமூக வலைத்தளங்கள்லையும் பேசப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் ஸ்ரீதரன், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூட இதற்கான நடவடிக்கையை உடனடியாக நாங்கள் மேற்கொள்ளணும் என்றும் அவர் சொல்லியிருந்தார். அந்த வகையில் இது தொடர்பான பேசுபொருள் வந்து அண்மை காலமாக ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு விடயத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்திருந்தது. அந்த வகையில் இந்த விடயம் தொடர்பாக இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் பேசப்பட்டிருக்கின்றது. அதில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது வெளிவார அமைச்சர் இது தொடர்பாக சில விடயங்களை முன்வச்சிருக்கின்றார். இந்த ஆண்டு ஜனவரி இருபதாம் தேதி வரை ரஷ்ய இராணுவத்தில் இணைந்துள்ள இளைஞர்களில் ஐம்பத்தி ஒன்பது பேர் வரை உயிரிழந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ந்து ரஷ்ய இராணுவத்தில் இதுவரை அஞ்சூற்றி ஐம்பத்தி நாலு இளைஞர்கள் இணைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்துடன் அவர்களில் யாரும் வலுக்கட்டாயமாக ஆட்சேர்ப்பு செய்யப்படவில்லை என்று தெரிய வந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மேலும் இலங்கையில் வசிக்கும் அவர்களின் உறவுகளுக்கு தொடர்பை ஏற்படுத்த ரஷ்யாவில் உள்ள இலங்கை தூதரகத்துக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படியாக பல விடயங்கள் குறிப்பிட்டிருந்த போதும் இந்த அஞ்சூற்றி ஐம்பத்தி நாலு பேரும் வலுக்கட்டாயமாக இணைக்கப்படவில்லை என்று அவர் கூறினாலும் கூட பலர் இந்த வேறு நாடுகளுக்கு செல்ல இருப்பவர்கள் ரஷ்யாவில் ரஷ்யாவில் தரையிறங்குகின்ற பொழுது அவர்களை வலுக்கட்டாயமாக அந்த இராணுவத்தில் இணைத்ததாகவும் பல தகவல்கள் வெளியானதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த வகையில் குறிப்பிட்ட இந்த அஞ்சூற்றி ஐம்பத்தி நாலு பேர் பேரும், அதாவது வந்து இவர்கள் எடுத்த தரவுகளின்படி இந்த அஞ்சூற்றி ஐம்பத்தி நாலு பேரும் தான் வலுக்கட்டாயமாக இணைக்கப்படவில்லையா, வலுக்கட்டாயமாக இணைக்கப்பட்டவர்களது ஒரு தரவுகள் மறைக்கப்பட்டிருக்கின்றதா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இது சாதாரணமாக உள்நாட்டு பிரச்சனையால் நடக்கிற விடயங்கள் இல்லை, இது வந்து இன்னொரு நாடு தாண்டி இருக்கிறது என்றால் சர்வதேச ரீதியான அழுத்தங்கள் இதற்கு பிரயோகிக்கப்படுகின்றதா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஏண்டா இந்த ரஷ்ய உக்ரைன் போர் என்பது வெறுமனே இரு நாடுகளுக்கும் இடையிலான போர் என்று கூறிவிட்டு சென்றுவிட முடியாது. இது ஏற்கனவே இந்த ஒரு உலக அரசியலை தெளிவுபடுத்துகின்ற ஒரு போராகத்தான் இருக்கின்றது. அதாவது வந்து இந்த உலக அரசியலில் ஏற்பட்ட பிணக்குகள் காரணமாகத்தான் இந்த போர் உருவெடுத்தது. குறிப்பாக இந்த அமெரிக்காவின் அரசியல் விளையாட்டாக அல்லது அரசியல் காய் நகர்த்தலாகத்தான் இது இருக்கலாம் என்றும் எதிர்கூறப்பட்டது. ஆகவே இந்த இரண்டு நாடினுடைய போர் என்பது கிட்டத்தட்ட இது ஒரு சர்வதேச அளவில் தான் பார்க்கப்படுது. அந்த வகையில் இந்த இலங்கையினுடைய பிரச்சனை தொடர்பாகவும் சர்வதேச அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றதா, இந்த ரஷ்யாவுக்கு வலுக்கட்டாயமாக இராணுவத்தில் நினைக்கப்பட்ட இலங்கை தொடர்பான பிரச்சனை தொடர்பாகவும் சர்வதேச அழுத்தங்கள் காணப்படுகின்றன என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான செய்தியை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, சரத் வீரசேகர அவர்கள் பல்கலைக்கழகத்தில் நடந்த சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக கொண்டாடிய அந்த போராட்டம் தொடர்பாக தன்னுடைய விமர்சனத்தை முன்வச்சிருக்கார். அது மட்டும் இல்லாமல் அதில் தேசிய கொடி அவமதிக்கப்பட்டதாகவும் அதற்கு எதிராக பல்கலைக்கழக மாணவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அன்றைய தினம் என்ன நடந்ததுன்னா, சுதந்திர தினம் நாளன்று பல்கலைக்கழகத்தில் தேசிய கொடி இறக்கப்பட்டு அதற்கு பதிலாக கருப்பு கொடி ஏற்றப்பட்டிருந்தது. அதாவது வந்து ஏற்கனவே இந்த சுதந்திர தினத்தை தமிழர் அமைப்பினர், அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினர் கருப்பு தினமாக அனுஷ்டிப்பது வழமை. வந்து இந்த தென்னிலங்கையில் இது சுதந்திர தினமாக கொண்டாடப்படுகின்ற பொழுது அதனை கருட்டு கருப்பு தினமாக அனுஷ்டிப்பது வழமை தமிழர் அமைப்புகள் பல்கலைக்கழக சமூகத்தினர். அந்த வகையில் பல்கலைக்கழக மாணவர்கள் பிரதான கம்பத்தில் இருந்த தேசிய கொடியை இறக்கிவிட்டு அதற்கு பதிலாக கருப்பு கொடியை ஏற்றியது தொடர்பாக சரத் வீரசேகர் அவர்கள் இது தேசிய கொடிக்கு அவமதிப்பு செய்யப்பட்ட விடயம், தேசிய கொடிக்கு மட்டும் இவர்கள் அவமதிப்பு செய்யல, சுதந்திர தினத்தை அவமதிப்பதன் ஊடாக இதற்காக பாடுபட்ட இராணுவ வீரர்களையும் அவர்கள் அவமதித்திருக்கின்றார்கள் என்கின்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். உடனடியாக அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டுமில்லாமல் மக்களது வரிப்பணத்தில் தான் பல்கலைக்கழகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் சுதந்திர தினத்தை கொண்டாட வேண்டிய ஒரு பல்கலைக்கழக சமூகத்தினுடைய கடமையாகும். ப பல்கலைக்கழக மாணவர்களை மீது பல்கலைக்கழக மாணவர்களை கைது செய்வது மட்டுமில்லாமல் அந்த பல்கலைக்கழக சமூகத்தில் இதற்கு துணையாக இருந்தது, அதற்கு இதற்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத துணைவேந்தர், பேராசிரியர்கள் போன்றவர்களையும் அவர்களுக்கு எதிராகவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சரத் வீரசேகர, உதயகம்மன்பில போன்ற பலர் இந்த இனவாத கருத்துக்களை முடுக்கி விடுறதுல, இனவாதத்தை தூண்டுறதுல ஒரு மிகப்பெரிய விடயங்களை ஆற்றியிருக்கின்றார்கள். உதாரணமாக முன்னைய காலகட்ட வரலாறுகள் கூட இந்த இனவாதத்தை தூண்டி தமிழர்களுக்கு எதிராக சிங்களவர்களை தூண்டி விடுதல் என்ற பொருளில் பல விடயங்களை செய்தவர்கள். அது தொடர்பான விமர்சனங்களையும் ஊடகங்கள் வாயிலாகவும் அரசியல் பரப்பிலையும் பெற்றிருந்தார்கள். அந்த வகையில் இதுவும் அவர்களுடைய இனவாதத்தை தூண்டும் ஒரு செயற்பாடாக இருக்கலாம் என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பாக வடமராட்சி மீனவ அமைப்பினுடைய தலைவர் வர்ணகுலசிங்கம் அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்காங்க என்று பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு விமர்சன ரீதியில் தான் அவர் சொல்றார். தையிட்டு விகார சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எப்படி இப்படி கதைக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் இவர் இங்கிருந்து புலம்பெயர்ந்தோரை வந்து இவர்கள் கழிப்பறை சுத்தம் செய்யத்தான் சென்றார்கள் என்கின்ற பொருள்பட அவர் விமர்சிச்சிருக்கிறார். ஆகவே இப்படி அவர் கதைக்க முடியாது என்கின்ற பொருள்பட வர்ணகுலசிங்கம் அவர்கள் அவர் மேல விமர்சனம் வைத்து ஒரு ஊடக சந்திப்பு நிகழ்த்தியிருக்கின்றார். அந்த ஊடக சந்திப்பை நான் இதோடு நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
வணக்கம், நாகராசா வர்ணகுலசிங்கம். இப்போ ரெண்டு கிழமைக்கு முதல் வல்வெட்டித்துறைக்கு கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வந்திருந்தார்கள். அந்த வருகை வந்து யார் யார் ஒழுங்கு செய்து எப்படி வந்ததுன்னு சொல்லி இந்த மக்களுக்கே சரியாக தெரியாது. ஆனால் அங்கே வந்திருந்தவர்கள் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு வீதமானவர்களும் வெளியாக்கள், வல்வெட்டித்துறையை சேர்ந்தவர்கள் அல்ல. ஒரு எண்ணினால் ஒரு நூறு பேர் கூடவே அந்த இடத்துக்கு வராது. வல்வெட்டித்துறையை சேர்ந்தார்கள்னு சொன்னால் நூறு பேர் கூடவே வராது. ஆனால் அது வல்வெட்டித்துறையிலே பெரிய ஒரு விமர்சனமாக போய் கொண்டிருக்கிறது. யார் யாரை எந்தெந்த இடத்துக்கு கூட்டிக் கொண்டு வரணுமோ கூட்டிக் கொண்டு வராதுன்னு தெரியாத ஆட்கள் எல்லாம் கூட்டிக் கொண்டு வர்றார்கள்னு சொல்லி இது அப்படிப்பட்ட விஷயங்கள் அல்ல. இதில் வல்வெட்டித்துறை மக்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றஞ்சு விதமானது பங்களிப்பும் இல்லை. இதில் வந்து எல்லாரும் வந்து வெளியாக்கள், யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, அங்காலை, சாவச்சேரி, கரவெட்டி என்று சொல்லி பல இடங்கள்லேருந்து வந்தார்கள். நான் கூடுதலான ஆட்களை தவிர அங்கே வந்து வல்வெட்டித்துறை மக்கள் அதில் வந்து பங்கு பெற்றுறது குறைவு. தயவு செய்து இப்படியா கொஞ்சம் விமர்சனங்களை தவிர்க்க வேணும். அடுத்தது வந்து இன்றைக்கு இழுவமடி தொழில் இன்றைக்கு கிளிநொச்சியில் பிடிக்கப்பட்டிருக்கு. அதுவும் வந்து ஒரு உதவி பணிப்பாளர், நீரியல்துறை உதவி பணிப்பாளர் ஊடாக சங்கங்கள் சமாசங்கள் இந்த பிரதிநிதிகளை கொண்டு பிடிக்கப்பட்டு இன்றைக்கு கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்கு. யாழ்ப்பாணத்தில் வந்து லஞ்சம் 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 தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கு. எதுக்கெடுத்தாலும் லஞ்சம். ஏதோ புதுசாக ஜனாதிபதி வந்தார், மாற்றத்தை கொண்டு வர்றேன்னு சொன்னார், அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொன்னார், லஞ்சத்தை ஒழிக்கிறேன்றார், ஊழலை ஒழிக்கிறேன்னு சொன்னார். ஆனால் வந்த உடனே லஞ்சங்கள் ஊழங்களை ஊழலெல்லாம் படுத்திருந்தது. இப்போ தலை வளமையை விட தலைவிரித்து ஆடுது. ஏனென்று சொன்னால் கிளிநொச்சியில உதவி பணிப்பாளரால், நீரியல்துறை உதவி பணிப்பாளராலையும் அங்கே உள்ள சங்கம் சமாசங்களையும் கொண்டு இழுவமடியை பிடித்து சட்டவிரோதமான தொழில்னு சொல்லி கோர்ட்டில் பேரப்படுத்தி இருக்கிறேன்னு சொன்னால் யாழ் மாவட்டத்தில் ஏன் அந்த நடைமுறை இல்லை? யாழ்ப்பாணத்தில் ஏன் இல்லை? அப்போ லஞ்சம் சகலதுக்கும் லஞ்சம் இருந்த தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இவங்கள் மனச்சாட்சிக்கு தொழிலை மனச்சாட்சிக்கு வேலை செய்கிறாங்களோ அன்றைக்கு தான் எங்களோட பிரச்சனை முடியும். உண்மையின்படி எங்கள் இந்த மக்களுக்கு நாங்கள் சொல்கிறோம், இன்றைக்கு சுருக்கு வேலையோ இழுவமடி தோழரை நிப்பாட்டும் வரை நீங்கள் தொழிலை செய்யுங்கோ. ஏனென்று சொன்னால் முதல் முதல் தடை செய்யப்பட்ட தொழில் இழுவமடி தொழில். இழுவமடி தொழிலை தடை செய்யாமல் மற்ற தொழில் எங்கோடும் தடை செய்ய இயலாது. ஏனென்று சொன்னால் சங்கங்கள் சமாசங்கள் எல்லாம் வாய மூடிக்கொண்டிருக்கிறீர்கள். இது வந்து எல்லா மக்களுக்கும் பாதிப்பான விஷயம்.
இன்றைக்கு சுருக்கு வேலையோ இன்றைக்கு உள்ளூர் இழுவ மாடி தொழில் ஒன்று இன்றைக்கு டைனேபர் அடிக்கிறான். இதுகளெல்லாம் நிப்பாட்டாமல் அன்றாடம் பாவிக்கிற மக்கள், இன்றைக்கு அன்றாடம் உழைச்சு சீவிக்கின்ற மக்கள் இந்த தொழிலை இன்றைக்கு நீங்கள் போய் கரவல் கரையிலையும் கடலையும் வந்து பிடிக்கிறீர்கள், கொண்டே இழுத்து கொண்டே கொளுத்துறீர்கள்னு சொன்னால் இது என்ன லஞ்ச பேரழிவு தானே? ஏனென்று சொன்னால் எங்கட கடல் வளத்தை அழிச்சு எங்கட மீன் வளத்தை அழிக்கிற தொழிலை உங்களால் நிப்பாட்ட முடியல, எங்கட சிறு தொழிலாளிகள் கை வைக்கிறீர்கள். எந்த விதத்தில் நியாயம்? ஆ ஏனென்று சொன்னால் நீங்கள் அங்கே ஒவ்வொரு படக்கு அவஞ்சில் ஐயாயிரம் மாசத்துல ஐயாயிரம் பத்தாயிரம் வேண்டி உங்கள்ட்ட கையால் நிரப்புறீர்கள், லஞ்சங்களை வேண்டி நிரப்புறீர்கள். ஏன்னா உங்களால் அரசு பண்ண முடியாது கிடக்கும். இன்றைய புத்தளத்தில் தடை செய்தாச்சு. இன்றைய பூனேரியில் உண்மையின்படி நாங்கள் அந்த நீரியல் துறை உதவி பணிப்பாளர் கிளிநொச்சி நீரியல் உதவி பணிப்பாளருக்கு நாங்கள் தலை வணங்குகின்றோம். உண்மையான திறமான மனுஷன், மனச்சாட்சிக்கு உண்மையாக தடை செய்யப்பட்டதுல பிடிச்சோடனே கொடுத்துருக்கிறார் கோர்ட்டில். இங்கே உள்ளவன் என்ன செய்கிறான்? லஞ்சங்களை வேண்டி போட்டு பார்த்து கொண்டிருக்கிறாங்க, முழுக்க லஞ்சம். தயவு செய்து உடனடியாக இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லாட்டி எங்கிட்ட சிறு தொழிலாளிகளை கை வைக்கக்கூடாது. சட்டம் என்றால் எல்லா சட்டமும் எல்லாத்தையும் ஒரே சார் நடைமுறைப்படுத்தணும். தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் இலக்க சட்டத்தில் பதினாறு தொழில் தடையன்னா பதினாறு தொழிலையும் உடனே தடை செய்யணும். அதை விட்டு இந்த பூச்சாண்டி காட்டாங்க, அங்கே நாலு கடிதம் இங்கே நாலு கடிதம் மட்டும் பூச்சாண்டி காட்டுறீங்க. நீங்கள் பூச்சாண்டி எப்போ தான் காட்டி கொண்டிருக்கிறீர்கள், நாங்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வெகு விரைவில் சில பிரச்சனைகளை நீங்கள் முகம் கொடுக்க வேண்டி வரும். தயவு செய்து பதினாறு தொழிலுக்கு உடனடியாக தடையை போட்டு முழுக்க தடை செய்ய வேணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் எல்லாரும் எல்லா தொழிலையும் செய்யட்டுக்கு. ஒரு தொழில் ரெண்டு தொழிலை விட்டு மற்ற தொழில் செய்யலாது. இன்றைக்கு டாக்குத்தர் அர்ஜுனா அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் சில வசனங்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். புலம்பெயர் தமிழர் எல்லாம் அங்கே கக்கு சொல்வதான் போறேன்னு சொல்லி. ஆனால் இது தேவையில்லாத வசனம். உங்களில் நாங்கள் சில நேரத்தில் ஒரு நேரத்தில் கொஞ்சம் மரியாதை வச்சிருந்தாங்க. தயவு செய்து அர்ஜுனா அவர்களே, இன்றைக்கு புலம்பெயர் இருக்கின்ற உறவுகள், வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் இருந்த நாடித்தான் யுத்த காலத்திலேயும் சரி, யுத்தம் முடிஞ்ச காலத்திலேயும் சரி, இன்றைக்கு நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான மக்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஏதோ ஒரு நேரம் தானே கஞ்சியை தானே குடிச்சோன்னு இருக்குது. அதை உணராமல் தேவையில்லாத வசனங்களை நீங்கள் பாவிக்கக்கூடாது. உனக்கு பாவிக்க வேண்டிய வசனம் எவ்வளவு இருக்கு. இன்றைக்கு காணாமல் போன பிள்ளைகளை பற்றி கதைக்கிறியோ, இல்லாட்டி பெற்றோரால் கூட்டிக்கொண்டே ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளை பற்றி கதைக்கிறியோ, ஆ அல்லது கூட கடத்தொழிலை பற்றி கதைக்கிறியோ, இன்றைக்கு இத்தனையோ இன்றைக்கு இந்த வடமாகாணத்திலே எத்தனையோ ஃபேக்டரிகள் அழிஞ்சு போய் கிடக்கு, அதுகளை இன்றைக்கு புனரமைக்கணும் மட்டும் கதைக்கிறியோ, இன்றைக்கு விகாரியை பற்றி நீ கதைக்கிற, விகாரியை பற்றி கதைக்கிற கூட என்ன அர்ஹதை இருக்கு? உண்ட வீட்டில் உண்ட விகாரியை வை, நாங்கள் கேட்கல. உண்ட வீட்டில் உண்ட விகாரியை வச்சுட்டு அதை சுத்தவரை நீங்கள் சிங்கள குடியேறதை ஏற்று நாங்கள் கதைக்கவரே இல்லை. இன்னும் எங்களந்த மக்கள் தான் தமிழ் மக்கள் தான் காணிக்கல, அத்துமீறி விகாரியை அமைக்கல, அது கேட்கத்தான் வேணும், செய்யத்தான் வேணும். அவங்க செய்கிறவங்கள கேவலமாக கதைக்காத. ஏதோ கடப்பாறையை கொண்டு வா உடைப்போம் என்று சொன்னேன். நாங்கள் ஒரு பத்து பேர் வாரம் முன்னோட, நீ முதல் போய் உட, உனக்கு பின்னாலே நாங்கள் உடைக்க வாரோம், உனக்கு துணிவு இருந்தால் சொல்லு, நாங்கள் வாரோம். தேவையில்லாத வசனங்களை நீ பாவிச்சோண்டு இருக்கிற. நீ பார்லிமெண்ட்ல இருந்து போனி நாட்டை டெவலப் பண்ண, கிராமத்தை டெவலப் பண்ணும்.
ஆ அதை விட்டுட்டு தேவையில்லாத வசனங்கள் பாவிக்காத. நீ செய்ய வேண்டியதை போய் செய். இந்த கிராமத்தில் ரோடு போடணும், இந்த கிராமத்தில் சனசமூகம் இல்லை, இந்த மக்களுக்கு இவ்வளோ வாழ்வாதாரம் வேணும், அடுத்த இந்த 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 இடத்துல ஃபேக்டரி ஒன்று இருந்தது, அந்த ஃபேக்டரி உடனடியாக புனரமைக்கப்பட வேணும். அடுத்த இன்றைக்கு எவ்வளோ மக்கள் இன்றைக்கு கரையோரத்தில் இன்றைக்கு எவ்வளோ மக்கள் இன்றைக்கு வரையும் புனர்வாழ்வில் இருக்கிறேன், முகாம் வழியே இருக்கிறேன். அந்த மக்களை குடியேற்றக்கூடிய வழியை பேர். உடனடியாக மக்களை காணிகளை விடுவிச்சு அந்த இடங்களை கொண்டு மக்களை குடியேற்றுறதுக்கு பேர். இன்றைக்கு மக்களை குடியேற்றலாமல் வச்சு அவங்க விகாரிகளை கட்டி கொண்டு இருக்கிறாங்க. அதுகளுக்கு உன்னால குரல் கொடுக்க முடியல, தேவையில்லாத வசனங்களை பாவிச்சு கொண்டு இருக்கிறேன். உன்னில நாங்கள் மரியாதை வச்சிருக்கிறோம், அந்த மரியாதையை நீ கெடுத்து போடாத. இன்றைக்கு கடத்தொழிலை பற்றி கதைக்கலாம், விவசாயத்தை பற்றி கதைக்கலாம், எவ்வளோ கதைக்கிறாய்க்கு இருக்கு, எவ்வளோ செய்கிறாய்க்கு இருக்கு. எங்களுக்கு யாழ் மாவட்டத்தில் எவ்வளோ செய்கிறாய்க்கு இருக்கு. அன்றைக்கு வடமராட்சி கிழக்கில் அவர் ஒரு டிராக்டரில் போனவர், அனுரகுமார திசாநாயக்கா அந்த கட்சியில் இருந்து அவர் ஒருத்தர் யாழ்ப்பாணத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் போனவர், போய் பார்த்துட்டு வந்தார். இன்றைக்கு வேறு என்ன நடவடிக்கை? உண்மையின்படி கட்டக்காட்டில் இருந்து வண்ணாங்குளம், பூனத்தொடுவை, அந்த நல்ல நல்லெண்ணி தொடுவை, சுண்டிக்குளம் வரையும் ரோடு இல்லை. அந்த மக்கள் தொழிலுக்கு போய் வர முடியல. அங்கே இருக்கிற மக்கள் போக்குவரத்துக்கு வசதி இல்லாமல் இருக்கிறார்கள். உண்மையின்படி ஒரு மக்களுக்கு ஒரு ஆபத்து, கடலில் ஒரு பிரச்சனை உடனடியாக வரணும் என்று சொன்னால் அங்கேருந்து வரையலாது. ஒரு அரை மணி நேரத்தில் வர வாகனம் மூன்று மணி நேரத்தில் வரணும், மூன்று மணி நேரத்திலையும் வரையலாது. அவ்வளவு கேவலமாக கிடக்குது ரோடு. அந்த ரோடுகளை போய் பார்த்து கலைச்சு அதுகளை போடுறதுக்கு கொடுக்குற வழியப்ப அதை விட்டு தேவையில்லாத வசனங்கள் பாவிக்காத. புலம்பெயர் மக்களை பார்த்துட்டு நீ கதைக்கக்கூடாது. கதைக்கிறேன்னு சொன்னால் அந்த வாயை கொப்பளி, வாயை கொப்பளிச்சுட்டு கதைக்கணும். அதை விட்டுட்டு சும்மா தேவையில்லாத வசனங்களை பாவிக்காத. செய்ய வேண்டியது எவ்வளோ கிடக்கு அதுகளை பற்றி கதை. அதை விட்டுட்டு உண்மையின்படி நீ ஒரு சரியான பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களே, நீங்கள் பெற்றோரால் ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளை எங்கேன்னு கேளுங்க. பாராளுமன்றத்தில் போய் எங்கள்கிட்ட பெற்றோர் வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சது அந்த பிள்ளைகள் எங்கே, அதுக்கு ஏன் விசாரணை நடக்க இல்லை, அதுக்கு என்ன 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 நிலைமைன்னு சொல்லி அதை பற்றி கதை, காணாமலாக்கப்பட்ட ஒரு கதை உண்மையை நாங்கள் வரவேற்போம். நீ பார்லிமெண்டில் என்னென்ன சொல்லலாம் கதைக்கிற, அது நீ உனக்கு பின்புலத்தில் யார் இருக்கிறியோ இருக்கணும் எங்களுக்கு தெரியாது, என்ன உஷாரில் நீ கதைக்கிறோன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் அதை நாங்கள் வரவேற்கிறோம் நீ கதை. ஆனால் இதுகளை கதை, பெற்றோராலே ஒப்படைக்கப்பட்ட பிள்ளை எங்கேன்னு கேள், காணாமலாக்கப்பட்ட பிள்ளை எங்கேன்னு கேள். அடுத்தது இதுகளை கதை. அதுகளை விட்டுட்டு தேவையில்லாத வசனங்கள் பாவிச்சொண்டிருக்கிறீர்கள். க உண்மையின்படி நீ அதை விட்டுட்டு மக்களுக்கு தேவையான கதை, தேவையில்லாத கதைக்காத. இன்றைக்கு உண்மையாக நாங்கள் வாழ வாழ்கிறோம் என்று சொன்னால் அவங்க இருக்கிற இடத்த நாங்கள் புலம்பெயர் மக்கள் இருக்கிற இடத்த நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவங்கள காசு இல்லாட்டி நாங்கள் இவ்வளவு செத்திருப்போம். இதுகளெல்லாம் கதைக்காத விட்டு செய்ய வேண்டியதை கதையங்கோ. அடுத்த தயவு செய்து கடத்தொழில் அமைச்சருக்குன்னு சொல்கிறோம், நாங்கள் கடத்தொழில் அமைச்சருக்குன்னு சொல்கிறோம், ஜனாதிபதியும் கேட்கிறோம். இன்றைக்கு கிளிநொச்சியில் செய்யப்பட்ட ஒரு காரியத்தை யாழ் மாவட்டத்தில் ஏன் செய்யலை, என்ன பிரச்சனை? கடற்படைக்கு நாங்கள் கடற்படை அதிகாரி தான் நாங்கள் கேட்கிறோம். தயவு செய்து கடற்படை கடற்படை அதிகாரி அவர்கள் கேட்கிறது, நீங்கள் உடனடியாக உள்ளூர் இழுவ படகு சட்டவிரோதமான தொழில் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் இலக்க சட்டத்தை எடுத்து பாருங்க, அதை நடைமுறைப்படுத்துங்க. அதில் பதினாறு தொழில் தடையன் இருக்கு. நீங்கள் என்றைக்கு இழுவமடி தொழிலை சுருக்குவதையை நிப்பாட்டுகளோ அன்றைக்கு தான் நாங்கள் மற்ற தொழிலை நிப்பாட்ட சொல்லி எங்களோட மக்கள் எல்லாருக்கும் அறிவிப்போம், சங்கங்களுக்கு அறிவிப்போம்.
நீங்கள் இன்றைக்கு உழுவமடி சுருக்கு வலை வெடியடிக்கிறத நிப்பாட்ட சொல்றீங்களோ அன்றைக்கு தான் நாங்களும் அறிவிப்போம் என்னென்ன தொழிலாக தடை இந்த மக்கள் தொழில் செய்யக்கூடாதுன்னு சொல்லி. அதுவரை நீங்கள் எங்கள் இந்த மக்கள் இந்த வேலையிலையோ தொழிலையோ கை வைக்கக்கூடாது. முதல் கை வைக்கிறதா இருந்தால் இழுவமடியை நிப்பாட்டு, சுருக்கு வலையை நிப்பாட்டு, சட்டத்தின்படி ச சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கோ. இதைத்தான் நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்வது. தயவு செய்து இதுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் சொன்னால் நாங்கள் உங்களுக்கு எதிரான முறையில் கடத்தொழில் மக்கள் எல்லாரையும் திரட்டி பெரிய ஒரு போராட்டம் ஒன்று நாங்கள் செய்ய வேண்டி வரும். இன்றைக்கு மாற்றம் மாற்றம் என்று சொல்லி கிளீன் ஸ்ரீலங்கா சொல்லி என்ன தக்களி தரீங்க? ஆ இன்றைக்கு வந்து எவ்வளோ நாள் ஆச்சு, என்ன மாற்றத்தை கொண்டு வந்து நீங்கள் கேட்டால் நாங்கள் மாற்றம் புதுசாக வந்து நாங்கள் நாங்கள் உடனே மாற்றம் மாற்றத்தை கொண்டு வரோம்னு சொல்லி எங்களுக்கு ஒரு கடத்தொழில் அமைச்சர் வந்திருக்கிறார். அவன் அர்ஜுனா சொன்னான், ஏதோ ஒரு வசனம் சொன்னான், கத்தரி தோட்டத்து வெறுளி என்று சொல்லி. ஒரு அமைச்சரை பார்த்து சொல்லக்கூடாத வசனம் அது. ஒரு கடத்தொழில் அமைச்சரை பார்த்து உண்மையாக சொல்லக்கூடாத வசனம் அர்ஜுனா சொன்ன வசனம் அது. உண்மையாக அர்ஜுனா வந்து அது உண்மையாக ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு அது ஒரு தகுதி இல்லாத ஒரு கதை அது. அவர் ஒரு கடத்தொழில் அமைச்சர், அவரோட கதைச்சு எங்கள்ட கடத்தொழில் பிரச்சனையை கதைச்சு தீர்க்கிற வழியை பார்க்கணும். அதை விட்டு இந்த கத்தரி தோட்டத்து பேர் இல்லையா அப்படியெல்லாம் கதைக்கக்கூடாது. நீ ஒரு படித்த, நீ ஒரு டாக்குத்தர், ஆ நீ ஒரு படித்த டாக்குத்தர், பாராளுமன்ற உறுப்பினர், ஆ இப்படியோ கதைக்கிறது. அவர் ஒரு அமைச்சர், அவங்க அமைச்சராக வந்திருக்கிறார், கடத்தொழில் அமைச்சர்னு சொன்னால் அவரை போய் சந்திக்கணும். இந்த கடத்தொழில் மக்கள் இந்த பிரச்சனை என்ன, இந்த மக்கள் இவ்வளோ குரல் கொடுத்துருக்கிறேன், அதை என்ன மாதிரி தீர்க்கணும், உடனடியாக அதுக்கு நடைமுறைப்படுத்த சொல்லி அதைத்தான் கதைக்கணும். தயவு செய்து இனிமேல் ஒழுங்காற்றல் இல்லாத கதை இல்லாத நிப்பாட்டி போட்டு எங்கள் இந்த நாட்டில் இங்கே வடமாகாணத்தில் என்னென்ன செய்யணுமோ என்னென்ன செய்யணுமோ அதுகளத்தையும் கதையுங்கோ. காணால் போன பிள்ளைகளை, கையால் ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளை பற்றி கதை பாராளுமன்றத்தில் கதை, அதை நாங்கள் வரவேற்கிறோம், உன்னை போட்டு வந்தாங்க. அடுத்த இந்த ஃபேக்டரிகளை பல இந்த என்னென்ன செய்யணும் அதை செய்யுங்க, அதை விட்டுட்டு தேவையில்லாத கதைகளை கதைக்க விட்டான்னு சொல்லி போட்டு உண்மையாக கௌரவ இந்த கடத்தொழில் அமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த இழுவமாடி தொழிலுக்கு ஏன் நடவடிக்கை எடுக்க இல்லை? இன்றைக்கு கிளிநொச்சியில் சட்டம் சரியா இருக்குது, யாழ்ப்பாணத்தில் சட்டம் இல்லை. லஞ்சம் முழுக்க லஞ்சம், முழு பேரும் இந்த லஞ்சம், தலை லஞ்சம் தலைவிரிச்சாடுது. முதல் அதை கட்டுப்படுத்துங்கோ. ஊழலை ஒழிக்கிறோம், லஞ்சத்தை ஒழிக்கிறோம்னு சொல்லி என்னத்தை ஒழிச்சறீங்க, எங்கே ஒழிச்சறீங்க? லஞ்சத்தை வேண்டி கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு இருக்கிறாங்க. நீ அந்த தொழில் செய், நீ இந்த தொழிலை செய், நீ அட்டை பண்ணிய விதை, நீ அதை இதை இந்த கோதாரிய விதைன்னு சொல்லி. ஆ அன்றைக்கு வந்து பெருசாக கழிச்சிட்டு போனார் ஜனாதிபதி அவர்கள். போட்டிங் டோலர் நிப்பாட்டணுமோ நிப்பாட்டக்கூடாதோண்டு மக்கள் என்ன சொன்னது, உடனடியாக நிப்பாட்ட சொல்லி. ஆ அப்போ ஏன் நிப்பாட்டே இல்லை? சட்டத்திலே அங்கே சில சங்கங்களுக்கு எழுதி போட்டுக்கள், பவரா பவர் காட்டுறீங்களோ. தயவு செய்து கௌரவ ஜனாதிபதி அவர்கள் கவனத்தில் எடுத்து இந்த தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் இலக்க சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்தணும். அப்படி பட்சத்தில் கடத்தொழில் மக்களுக்கும் கடற்படைக்கும் சில அதிகாரிகள் மூலம் மட்டத்திலே முரண்பாடுகள் ஏற்பட்டு இதால் மக்களும் மக்களும் அரசாங்கமும் சில பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டிய ஒரு கட்டம் வரும். தயவு செய்து இதை கவனத்தில் எடுத்து இதை நடைமுறைப்படுத்த சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.